ஜவஹர் ஹீசைன் குடியிருப்போர் நலச்சங்கம், Little Flower Nursery and Primary பள்ளி, சங்கர நேத்ராலயா இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம். சென்னை ராயப்பேட்டை பகுதியில் உள்ள ஜவஹர் ஹீசைன் குடியிருப்போர் நலச்சங்கம், Little Flower Nursery and Primary பள்ளி மற்றும் சங்கரா நேத்ராலயா இணைந்து இலவச கண் பரிசோதனை மற்றும் கண் அறுவை சிகிச்சை முகாம் ஞாயிற்றுக்கிழமை அன்று பள்ளி வளாகத்தில் சங்கத்தின் தலைவர் ரஃபியுல்லா தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக நூற்றி இருபது வது வார்டு கவுன்சிலர் மங்கையர் ராஜ்குமார், வார்டு செயலாளர் ரவி ஆ, வார்டு செயலாளர் ஐசிஎஃப் சங்கர், இந்திய தேசிய கட்சியின் தலைவர் தடா ரஹீம், மாநில துணை செயலாளர் இலியாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சங்கரா நேத்ராலயாவின் மருத்துவ குழுவினர் இந்த முகாமிற்கு வந்த நோயாளிகளுக்கு கண் பரிசோதனை செய்தனர். இந்த கண் மருத்துவ முகாமில் நூற்று ஐம்பது பேர்கள் பயன்பெற்றனர். அப்பொழுது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அஸ்லாம், சங்கத்தின் நிர்வாகிகள் செயலாளர் மன்சூர், பொருளாளர் அமானுதீன், துணைத் தலைவர் சமியுல்லா, துணை செயலாளர் இஸ்மாயில், இணை செயலாளர் உதயகுமார், சங்கச் செயலாளர் முகமது அஸ்லாம், அணி செயலாளர் முன்வர் அலிஷா, ஒருங்கிணைப்பாளர் உஸ்மான் அகமது, செயற்குழு தலைவர் முன்வர் பாஷா, சங்க உறுப்பினர் அகமது ஷரீப் ஆகியோர் உடனிருந்தனர்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
ஜவஹர் குடியிருப்பு சங்கத்தின் சார்பாக நம்ம திருவல்லிக்கேணி நூற்றி இருபது வட்டமும் திருவல்லிக்கேணியில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் கண் பரிசோதனை பண்ணி ஏதாவது கண்ணில் ப்ராப்ளம் இருந்தால் சங்கர் நேத்ராலயா இட்டுன்னு போயிட்டு அவங்களே எந்த வித செலவு எல்லாம் பண்ணக்கூடாத இந்த முகாமில் பண்ணுறவங்க அவங்களே செலவு பண்ணி நல்லபடியாக அவங்க வீட்டில் கொண்டு ஒப்படைக்கிறாங்க. இது தொடர்ந்து நடக்குது. இதனால் மக்கள் பயனடைகிறாங்க. நாங்களும் இதனால மகிழ்ச்சி அடைகிறோம். அவ்வளோதானே.
நல்லுள்ளங்களுக்கு இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு. இன்றைய சூழலில் வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு இலவசமாக கண் அறுவை சிகிச்சை நடத்துவது என்பது காலத்தின் கட்டாயம். அந்த காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து இவர்கள் இந்த ஏற்பாடை செய்திருப்பது மனதார இவர்களை பாராட்டுகின்றேன். இதே போன்று ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் இது போன்ற கண் அறுவை சிகிச்சை, இரத்த பரிசோதனை உட்பட மருத்துவ நிகழ்வுகளை நடத்தி அந்த மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தும் வகையில் இந்த மஹல்லாவாசிகள் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்றைய சூழலில் எதற்கும் அரசியலுக்காக பல லட்சங்களை பல கோடிகளை இறைத்து தங்களை முன்னிலைப்படுத்த நினைக்கும் செல்வந்தர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடத்தினால் நிச்சயமாக அந்த ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் பயன்பெறுவார்கள். நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடு. இதை தொடர்ந்து எல்லோரும் இந்த இது போன்ற நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.